நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, M Y பார்முலாவில் சாதித்த மோடி, M M C பார்முலாவில் சறுக்கிய ராகுல் காந்தி. இது ஏதோ நான் சொன்னதாக நீங்கள் நினைக்க வேண்டாம். பீகார் வெற்றிக்கு பிறகு டெல்லியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை அலுவலகத்துக்கு வந்த மோடி அவர்கள் உரையாற்றுகின்ற பொழுது காங்கிரஸ் ஏன் தோல்வி அடைகிறது அப்படின்றதுக்கும் காங்கிரசினுடைய தோல்விக்கான பார்முலா என்ன என்பதை பற்றியும் மோடி குறிப்பிட்ட பார்முலாவினுடைய டெக்னிக்கல் வேர்ட்ஸ் தான் எம்எம்சி பார்முலா. ஸ்ரீ பாஜகவுடைய வெற்றி பார்முலா M Y formula. மோடி அவர்கள் வெற்றி விழாவில் என்ன பேசினார் என்ற விஷயத்தை பார்ப்பதற்கு முன்பாக உண்மையாகவே மோடி அவர்களை வந்து சாதனையாளர் என்று சொல்லலாமா? உண்மையாகவே பீகார் தேர்தலில் சாதித்திருக்கின்றாரா? ராகுல் காந்தி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சறுக்கி இருக்கின்றாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம மோடி அவர்களே வந்து அதற்கான பதிலும் சொல்றாருங்க. நம்ம நேத்தே பேசியிருந்தோம், ராகுல் காந்தியை முன்னிறுத்தி தொண்ணூத்தஞ்சு தேர்தல்களை காங்கிரஸ் கட்சியானது சந்தித்தது. ஆனால் அந்த தொண்ணூத்தஞ்சு தேர்தல்களிலும் காங்கிரஸ் ஆனது படுதோல்வியை தான் அடைந்திருக்கிறது. ஆனால் இதே மோடி அவர்களை முன்னிறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட தேர்தல்களை சந்திக்கின்றனர் பாஜகவினர். ஆனால் ஒரே ஒரு தேர்தலில் பாஜக தோல்வி அடைகிறது. அதற்கு பிறகு பாஜக எழுந்து வருகிறது, அடுத்தது வெற்றி பெறுகிறது. இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தஞ்சு தேர்தலில் தோல்வியடைந்த பிறகும் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பற்றி ராகுல் காந்தி கண்டுகொள்ளவில்லை, பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. தோல்வியிலிருந்து மீண்டு வருவதற்கான வழியை வந்து பார்த்தீங்கன்னா தார்மீக பொறுப்பேற்று, ஆஹா இதெல்லாம் தான் தோல்வியா, அப்போ இதிலிருந்து நம்ம வெளிவரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சுய பரிசோதனை செய்துக்கிட்டு பொறுப்பேற்றுக்கொண்டு அதற்காக உழைக்கணும். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தஞ்சு தோல்விக்கு பிறகும் அவரு பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனா பாஜக பொறுத்த வரைக்கும் இமாச்சல பிரதேசத்துல ஏன் தோல்வி அடைஞ்சோம், மீண்டும் காங்கிரஸ் கட்சி கிட்ட ஏன் வந்து ஆட்சியை இழந்தோம் என்று அவங்க ஆழமாக இறங்கி படிச்சாங்க. முதல்ல பாஜகவுக்கு ஒரு சுய புத்தி இருக்குதுங்க. ஆனா காங்கிரஸுக்கு சுய புத்தி இல்லவே இல்லைங்க.
அதனாலதான் காங்கிரஸ் கட்சியால மீண்டெழவே முடியலைங்க. ஒரு தேர்தல் தோல்வி ஏற்படுதுன்னு வச்சுங்களேன், இந்த காங்கிரஸ் கட்சிக்காரங்க சிந்திப்பதற்கு முன்பாகவே வந்து மீடியாவில் உட்காந்துக்கிட்டு ஏன் காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சது தெரியுமா அப்படின்னு உண்மைக்கு புறம்பான விஷயங்களை பேசி காங்கிரஸ் கட்சியை திசை திருப்பி விடுகின்றார்கள். இந்த தேர்தலில் தோல்வி அடைவதற்கு நம்ம கட்சிக்காரன் சரியா வேலை செய்யல, நம்ம சரியா வேலை செய்யல, நாம மக்கள் பிரச்சனை என்ன என்பதை ஆழமாக புரிந்து கொள்ளல, களத்துல மக்கள் என்ன பிரச்சனை எதிர்கொள்கின்றார்கள் என்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கல, இதை பற்றியெல்லாம் திங்க் பண்றதே கிடையாதுங்க. ஊடகமானது பிஜேபி மீது இருக்கக்கூடிய வெறி காரணமாக அவங்க எதை வேணாலும் பேசிட்டு போவாங்க. சம்பந்தமே இல்லாம இன்னைக்கு ஞானேஷ்குமார் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை வந்து பாத்தீங்கன்னா குற்றவாளி ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. மோடியும் தலைமை தேர்தல் ஆணையரும் கை கோர்த்ததுனாலதான் இந்த வெற்றி கிடைத்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எஸ்ஐஆர் திருத்தத்தினாலதான் பாஜக வெற்றி பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததுனாலதான் பீகார் மக்கள் ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க எஸ்ஐஆரையும் தேர்தல் ஆணையம் கை கோர்த்ததன் காரணமாகத்தான் பீகார்ல வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது உண்மையான காரணமா? இப்படி காங்கிரஸ் தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பற்றி ஒரு சுய பரிசோதனை செய்யறதுக்கு முன்பாகவே ஊடகத்துல உட்காந்துக்கிட்டு எப்பா காங்கிரஸ் மாதிரி தேர்தலில் நேர்மையா பணியாற்ற முடியுமா? ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சு, தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை வச்சு மக்களுடன் மக்களாக களத்துல காங்கிரஸ் கட்சிக்காரங்க நின்னாங்க. ஆனால் தேர்தல் ஆணையத்தை கையில போட்டுக்கிட்டு பாஜக வெற்றி பெற்று விட்டது, சூழ்ச்சியினால வெற்றி பெற்று விட்டது, வாக்க திருடிட்டாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு தோல்விக்கான காரணத்தை இன்னொருத்தர் மீது பழி போட்டு எங்களை மாதிரி வேலை செஞ்சிருக்க முடியுமா? நாங்க ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சுமே, மக்கள் மீது நம்பிக்கை வச்சுமே, ஆனா அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா பாஜக நயவஞ்சகத்தினால நாசமாக்கிடுச்சு. சோ தோல்விக்கான காரணம் மக்கள் தந்த தீர்ப்பு கிடையாது, பாஜக திருடி விட்டதுன்னு சொல்லிவிட்டு பழி போடுகின்ற அரசியல் காரணமாக காங்கிரஸ் ஆனது தோல்விக்கான என்ன காரணம் என்பதை ஆராய முடியாம பத்திரிகையில உக்காந்துக்கின்னு அப்படியே தடுத்துடுறாங்க. ராகுல் காந்தியும் அதே தான் செய்யறார். அதனால்தான் தொடர்ச்சியாக அவரு சறுக்கிறாரு. உண்மையாகவே ஊடகத்துல பேசுறான் பாரு, பாஜக மீது பழி போடுறான் பாரு, தேர்தல் ஆணையத்தின் மீது பழி போடுறான் பாரு, நீதிமன்றத்தின் மீது பழி போடுறான் பாரு, அவன்லாம் காங்கிரஸ் கட்சியை தொடர்ச்சியாக அழிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதனால்தான் தொண்ணூத்தஞ்சு தேர்தலாக ராகுல் காந்தியை முன்னிறுத்தியும் வெற்றி பெற முடியல, ராகுல் காந்தியும் பாடத்தை படிக்க முடியல. உண்மையாகவே ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டை நேசிக்கிறாரா இல்ல நம்ம நாட்டு மக்களை நேசிக்கிறாரா அப்படின்னா தேர்தல் தொடங்குவதற்கு முன்பாகவும் தேர்தல் நடைபெறுவதற்கு முன்பாகவும் வெளிநாட்டுக்கு ஏன் ஓடுறாரு? தேர்தல் முடிஞ்சது இல்ல, ரிசல்ட் வர வரைக்கும் இங்க இருக்க வேண்டியது தானே.
அப்போ இந்த நாட்டின் மீது உண்மையாகவே பற்று இருந்தா அவரு தேர்தலுக்கு முன்பும் தேர்தலுக்கு பின்பும் வெளிநாட்டுக்கு ஓடிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இங்க வந்து மக்களுடன் மக்களா இருக்கிறேன், அணுகக்கூடிய ஒரு தலைவரா இருக்கிறேன், ரோட்ல போறேன், ஆப்பம் சுடுறேன், அப்புறம் ஜாம் காசுறேன், மீன் பிடிக்கிறேன் அப்படின்னு களத்துல இறங்கி என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு இருந்தா எந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க? அதுலயும் எப்போது பார்த்தாலும் சரி ஜாதி, மதம், அதுக்கப்புறம் பயங்கரவாதம், போராட்டம், வன்முறை, இதை பற்றியே பேசுறது, இளம் தலைமுறைய வன்முறை பாதைக்கு அழைப்பது, போராட்ட பாதைக்கு அழைப்பது, இப்படியே யாராவது ஒருத்தர் ராகுல் காந்திக்காக போராடி பாஜக போன்ற பெரிய கட்சியை வீழ்த்தி ஆட்சி கட்டல்ல ராகுல் காந்தி உட்கார வச்சிட மாட்டாங்களா அப்படின்றதுக்காக ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லாம வன்முறை பாதை நோக்கியே வந்து பாத்தீங்கன்னா இளைஞர்களை திசை திருப்புற மாதிரி, மக்களை திசை திருப்புற மாதிரியே ராகுல் காந்தி பேசுறார். இதெல்லாம் நான் சொல்லல, நம்ம மோடி அவர்கள் தான் வந்து வெற்றி விழாவில் பேசியிருக்கிறாருங்க. மோடி அவர்கள் சொல்றாரு, பாஜகனுடைய வெற்றி ஃபார்முலா என்னன்னு கேட்டீங்கன்னா எம் ஒய் ஃபார்முலா. எம் என்றால் மகிழா, ஒய் என்றால் யூத். பெண்களையும் இளைஞர்களையும் குறிவைத்து நாம வேலை பார்த்தோம். ஏன்னா பீகார்ல எஸ்ஐஆர் திருத்தத்தை கொண்டு வந்தோம். இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அவங்க நம்ம பின்னாடி இருக்காங்க, பெண்கள் நம்ம பின்னாடி இருக்கிறாங்க. காட்டாட்சியை நடத்தின ஆர்ஜேடிய மீண்டும் இந்த மண்ணுக்குள்ள வேண்டாம் என்று முடிவு பண்ணாங்க. அவங்கள மீண்டும் வரக்கூடாதுன்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம களத்துல இறங்கணும். நாம வந்து மக்கள் சேவகர், நாம எப்போதும் கடினமாக உழைப்போம். அப்படி கடினமாக உழைத்ததன் காரணமாக தான் மக்களை நம்ம மகிழ்ச்சியா வச்சிருந்தோம். ஆனால் தான் தொடர்ச்சியாக இருபது ஆண்டு காலமாக பீகாரை ஆள்வதற்கான வாய்ப்பு நமக்கு கொடுத்திருக்கிறாங்கோ அப்படின்னு மோடி சொல்றார். ஆனா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக முஸ்லீம் லீக் மாவோயிஸ்ட் காங்கிரஸா மாறி போச்சு. மொத்தத்துல முஸ்லீம் லீக் என்றால் ஒரு மதத்தினருக்கு ஆதரவாகவே செயல்படுகின்ற கட்சி என்று மோடி சொல்றார். ரெண்டாவது நாம சொன்னோம் இல்லையா, மாவோயிஸ்ட், அதாவது ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் தன்னை நம்பல, ஜென்சி இளம் தலைமுறைகளை நம்பினார். அது கூட ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைக்காம, தேர்தல் அரசியல் மீது நம்பிக்கை வைக்காம களத்துல இறங்கி போராட வேண்டும் என்று அழைத்தார் தெரியுமா? அதுலயும் ஆர்ஜேடியினுடைய தேஜஸ்வி யாதவ் இருக்கார் பாரு, அவர் சொன்னாரு, நபார் தேர்தல் மட்டும் சரியா நடக்கல, வாக்கு எண்ணிக்கை மட்டும் சரியா நடக்கல, அவ்வளவுதான், ஜென்சி மக்கள் களத்துல இறங்கிடுவாங்க, பங்களாதேஷ் பாரு, நேபாளம் பாரு, அந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு வந்து அவங்க தேர்தலில் சரியா வேலை செய்யாதது, மக்களுக்கு நியாயமான நடைமுறையில சாத்தியப்படக்கூடிய வாக்குறுதியை கொடுக்காம ஓவர் பில்டப் விட்டுட்டு அவங்க தோல்வியை நோக்கி போறாங்க. ரெண்டாவது, இந்த சாதியார நமக்கு வாக்களிப்பான், இவனையே முன்னிறுத்து, இந்த மதக்காரன் நமக்கு வாக்களிப்பான், இவனை முன்னிறுத்து. மொத்த பீகார் மக்களை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி அடைய வேண்டும், எல்லா மக்களுக்கும் பேசணும், எல்லா மக்களுக்கும் அரசியல் செய்யணும் அப்படின்னு இல்லவே இல்லை.
நமக்கு எவன் வாக்களிப்பானோ அவன் பக்கத்தில் நிற்பது, அவனுடைய போராட்டத்துக்கு மட்டுமே களத்தில் நிற்பது, மற்றவங்க எக்கேடு கெட்டு போனாலும் விட்டு போகிறது. இதனால தான் மோடி சொல்கிறாரு, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இந்த இளைஞர்கள் ஏன் வேலை வாய்ப்பு இல்லாமல் பிற மாநிலத்துக்கு போனாங்க, அதை எப்படி தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு நாங்கள் சிந்தித்து கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த காலங்களாக புலம்பெயர்ந்தவர்களை விட இப்போ குறைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் முஸ்லீம் லீக் மாதிரி, மாவோயிஸ்ட் மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பகுதி பகுதியாக பிரிச்சுட்டு அந்த பகுதி பகுதியாக பிரிந்து நிற்கின்ற மக்களுடைய வாக்கை வாங்கி வெற்றி பெறலாம் என்று காங்கிரஸ் நினைக்குது. ரெண்டாவது, காட்டாட்சி நடத்தக்கூடியவங்க தான் அந்த ஆர்ஜேடி. பார்த்துருக்கீங்களா? மூணு மணிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் தேர்தலை முடிச்சிருவாங்க. ஆனால் நாம் இரவு முழுவதும் தேர்தல் நடந்தா கூட, அதாவது வாக்குப்பதிவு நடந்தா கூட வாக்கு செலுத்துகின்ற அளவுக்கு பயம் இல்லாமல் வந்து ஓட்டு போட்டாங்க. இங்க வாக்குப்பதிவே வந்து வரலாற்று சாதனையாக நிகழ்ந்தது. அமைதியாக வாக்குப்பதிவு நடந்தது, மறு வாக்குப்பதிவே கிடையாது. அந்த அளவுக்கு மாநிலத்தை நம்ம அமைதியாக வைத்திருக்கின்றோம். பீகாரை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியை நோக்கி போகணும். இன்னைக்கு நான் பீகார்லேருந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்றாரு. முதலீடு செய்வதற்கு மிக முக்கியமான மாநிலம் எதுன்னு கேட்டீங்கன்னா பீகார் தான். இனிமே பீகார் வளர்ந்த மாநிலமாக இருக்கும். இனிமே பெரும் திட்டங்களும் பாலங்களும் கல்வியும் சுகாதாரமும் எங்கவோ போக போகுது அப்படின்னு சொன்ன மோடி அவர்கள், பீகார்ல தொடங்கிய கங்கை நேரா மேற்கு வங்காளம் போக போகுது. அங்கேயும் காட்டாட்சி தான் நடக்குது. மக்கள் சக்தியுடன் அந்த காட்டாட்சியை தூக்கி எறிவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெற்றியினுடைய தாக்கம் நம்ம தமிழ்நாடு, கேரளா, உத்தரப்பிரதேசம் என்று எல்லா இடத்திலும் பிரதிபலிக்கும். பாஜக வளர்ச்சிக்கு இதையெல்லாம் ஊக்கம் தரும். அடுத்த இலக்கு தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சில பேரை மட்டுமே திருப்திப்படுத்தினா போதும் என்ற அடிப்படையில் மட்டும்தான் அரசியல் செய்யுது. இனிமே காங்கிரஸும் ஆர்ஜேடியும் இந்த காட்டாட்சி வந்து பார்த்தீங்கன்னா பீகாரில் வர வாய்ப்பே கிடையாது அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறாரு. நான் போய் பீகாரில் நின்று பிரச்சாரம் பண்ணுகின்ற போது ஆர்ஜேடி காட்டாட்சி நடத்தினாங்களா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்கின்ற போது மக்கள் எல்லோரும் ஆமான்னாங்க. ஆனால் ஆர்ஜேடி என்ன சொல்லியிருக்கணும், நாங்கள் காட்டாட்சி நடத்தலை அப்படின்னு அல்லவா சொல்லியிருக்கணும். ஆனால் ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் பீகாரில் காட்டாட்சி நடத்தினாங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கும்போது எந்த எதிர்ப்பும் தெரிவிக்கல. ஆனால் ராகுல் காந்தி மட்டும் வந்து நீங்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களை குறை சொல்லிவிட்டீர்கள், இந்த ஜாதிக்கு எதிராக இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏதோ ஓபிசிக்காக ஒட்டுமொத்தமாக குத்தகை எடுத்துட்டு ராகுல் காந்தி உழைக்கிற மாதிரி ஓபிசிகளுக்காக பேசுகிறேன், எம்பிசிகளுக்காக பேசுகிறேன் அப்படின்னார். என்ன பேசுனாங்க அவங்க ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும்? அவங்க ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் என்ன செய்தாங்க அதையல்லவா சொல்லணும்.
அதனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் இனி பீகார் பக்கமே திரும்ப முடியாது. ஆர்ஜேடி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க முடியாது.
அதோட கட்சியை காப்பாற்ற சொல்லுங்க, கட்சி ரெண்டா உடைய போகுது அப்படின்னு சொல்கிறாரு மோடி. ஒருவேளை சசிதரூர் வந்து பார்த்தீங்கன்னா தனி ரூட் எடுக்கிறாரு, மல்லிகார்ஜுனா கார்கே அப்புறம் ராகுல் காந்தி தனி ரூட் எடுக்கிறாங்க. அதனால் இந்த பீகார் தேர்தலை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியை ரெண்டாக உடைக்கும் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே லாலு பிரசாத் கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக உடைச்சி தான் வச்சுக்கிறாங்க பாஜகக்காரங்க. அவருடைய மகனை பொறுத்த வரைக்கும் தனி கட்சியை தொடங்கிட்டார். ஒரு மகன் தான் லல்லு பிரசாத்தினுடைய ஆர்ஜேடி கட்சியை வச்சு நடத்தாரு.
அதுலேயும் மோடியே சொல்லுவார், உண்மையாக ஆர்ஜேடி ஆனது இன்னும் கூடுதலாக வெற்றி பெற்றிருக்கும், ஆனால் காங்கிரசுடன் சேர்ந்துக்கிட்டு எம்எம்சி கட்சியாக மாற்றிட்டாங்க சேர்த்து, அதனால்தான் சேராதவங்க சேர்ந்து ஆர்ஜேடியும் அழிஞ்சிச்சு அப்படின்னு மோடி அவர்கள் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, ராகுல் காந்தியை நம்பி களத்தில் இறங்காதீங்க மாநில கட்சிகள். அது மட்டும் இல்லை, காங்கிரஸ் கட்சியை சுயமாக சிந்திப்பதற்கு பத்திரிகையாளர்களும் வந்து பார்த்தீங்கன்னா விடுறது கிடையாது. அதன் காரணமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தொடர் தோல்வியை சந்தித்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்சி என்றாலே வந்து நாம் தோல்வி அடைவதற்கான என்ன காரணம் என்று சொல்லிட்டு கட்சிக்காரனை உட்கார வச்சு பேசி, ஏன்பா பீகாரில் எப்படிலாம் வேலை பார்த்தோம், ஏன் பீகாரில் தோல்வி அடைஞ்சோன்னு சொல்லிட்டு பீகார்காரனை கூட்டு உட்கார வச்சு பேசினா பரவாயில்ல. மீடியாவில் உட்காந்துக்கின்னு பாஜக மீது பழி போட்டுன்னு திர்றாம்பார், அவன் சொல்கிற வார்த்தைகளை நம்பிக்கிட்டு அடுத்தடுத்த தேர்தலுக்கு நகர்ந்து போனான் தொண்ணூத்தஞ்சு தேர்தல் மட்டுமல்ல, தொள்ளாயிரத்தி அஞ்சு தேர்தல் நடந்தாலும் காங்கிரஸ் வெற்றி பெறாது என்பதுதான் என்னுடைய கருத்துங்க. எப்போது தேர்தல் ஆணையத்தின் மீது இப்போது பழி போடுகின்றார்களோ, எப்போது பத்தாயிரம் ரூபாய் மீது பழி போட்டு விட்டு கடந்து செல்ல பார்க்கின்றார்களோ, அப்பொழுதே வந்து காங்கிரஸும் எழுந்து வராது, காங்கிரசுடன் கூட்டணி வச்சிருக்கக்கூடிய மாநில கட்சியும் எழுந்து வராது. பீகார் முடிவு தமிழகத்திலும் எதிரொலிக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. அப்படி பார்த்தா திமுக தானே வெற்றி பெறணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், தமிழகத்தில் மீண்டும் திமுக ஆட்சி தான் வரும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதுக்கு என்ன காரணம்ன்றது அந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பீகார் தேர்தல் பற்றி நாம் சொன்ன கருத்து உங்களுக்கு ஏற்புடையதா இல்லையா? இப்போது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் M M C formula Muslim League Maoist Congress கட்சியாக மாறி இருக்கின்றது. இது இப்படியே தொடரணுமா? இல்லை மோடியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் முன்னேற்றம், இளைஞர் முன்னேற்றம் இவை மட்டும்தான் ஒரு மாநில வளர்ச்சிக்கான மிக முக்கியமாக காரணியாக இருக்கும். அதனால் நாங்கள் பெண்களையும் அப்புறம் இளைஞர்களையும் முன்னிறுத்தி இந்த தேர்தலை சந்தித்தோம். எங்கள் ஃபார்முலா மகிழா மற்றும் யூத்தின் அடிப்படையில் அமைந்தது, வெற்றியை தந்தாங்க, அவங்களுக்கு நன்றி என்று சொல்லியிருக்கின்றாரே. எந்த ஃபார்முலா தமிழ்நாட்டில் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்? எம்எம்சியா இல்லை எம்ஒய் ஃபார்முலாவா? உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்கள்.